அன்பு நெஞ்சங்களே, இது ஒரு கருத்து பதிவு. தப்பு தவறு. தவறுனா என்ன, தப்புனா என்ன? தவறுன்றது தெரியாமல் செய்யறது. ஒரு கணக்கு போடுறோம், ஏதாவது ஒரு நம்பரை விட்டுட்டோன்னா, தவறுதலாக விட்டுட்டோன்னா கூட்டல் கழித்தலில் பிரச்சனை ஆகிடும். அப்போ அதை நம்ம திருத்திப்போம் இல்லைங்களா? தவறு செஞ்சால் நம்ம திருத்திக்க முடியும். இப்போ தப்பு அப்படின்னா என்னென்னா, ஒரு வேணுட்டே ஒருத்தங்களுடைய டயரில் வந்து காற்று இறக்கி விடுறதோ, இல்லைன்னா அவங்கள போய் வேணுட்டே இடிக்கிறதோ, இல்லை அவங்கள வம்புக்கு இழுக்கிறதோ, இல்லை அவங்கள வந்து அநாகரிகமாக பேசுகிறதோ, இதெல்லாமே தப்பு. தவறு செஞ்சவன் திருந்தியாகணும், தப்பு செஞ்சவன் வருந்தியாகணும். தவறு செய்கிற குழந்தைங்களையும் பெரியவங்களையும் நம்ம சொன்னால் அவங்க திருத்திப்பாங்க. திருத்திக்கிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு நல்லது, அவங்கள சுற்றி இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்லது. தப்பு பண்ணுறவங்க தெரிஞ்சே பண்ணுறதுனால நம்ம அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலாம், இல்லை அவங்க அனுபவத்தால் தான் அதை புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துனாலையும் அந்த பின் விளைவுகள்னாலையும் அவங்க மனசை வருந்தி தான் திருந்த முடியும். பெரும்பாலும் தவறுகளை வந்து தப்பாகாமல் நம்ம பார்த்துக்கிறது நம்முடைய மனசாட்சியை பொறுத்து தான் இருக்குது. சிறு சிறு தவறுகளை செஞ்சு நம்ம திருத்திக்கலாம். ஆனால் பெரிய பெரிய தப்புகள் செய்யும் பொழுது அது பேராபத்தில் தான் முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தவறுகளை திருத்திப்போம், தப்புகள் செய்யாமல் பார்த்துப்போம். நன்றி, வணக்கம்.